டேய், வாங்கடா டேய்.
எவ்வளோ பேர் ஜிலேபி விழுந்துருக்கு பாருங்க. ஓவரா தான் வலையே கிழிஞ்சு போற மாதிரி.
அதான், அதான், வெயிட்டு.
மீன், மீன் எடுத்தா?
ஆ, மீனெல்லாம் எடுத்துனாங்க. ஆமாம், மொத்தமாக வலையை கூட தூக்க முடியாது இல்லை.
தூக்க முடியாது.
அது 20 கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
டேய், வாங்கடா டேய். இரு, இரு, அப்படியே அந்த அங்கே.
இன்னொரு ஆள் இறங்குனா தான் ஒன்று அவுத்து.
போய் போட்டு.
ஆ?
போட்டு கசின் பேர் ரெண்டு பேர் தூக்கிடலாம் வாங்க.
இறங்குடா, இறங்குடா.
ஒரு பெரிய கசின் பேர் ஏத்துனா, அதில் போட்டு அப்படி தூக்கி வச்சு ரெண்டு பேர் வலையை தூக்கிடலாம். வலை படா படான்னு இப்போ ரெண்டு வலை அடிச்சு.
13 கிலோவா? ஆ? 13 கிலோவா?
போயிடுச்சு வலை. மேலே இழுத்து போ.
பேச முடியாது.
அது பெருசு மட்டும் பிடி.
அப்படியே தூக்கி வெளியே போடு.
புடி, புடி, புடி. இதில் போடு, இதில் போடு, இதில் போடு. கட்டி விடு.
கிட்ட இரு, கிட்ட இரு. அப்படியே எடுத்து, அப்படியே எடுத்து. அந்த பெருசை மட்டும் எடுத்து எடுத்து போடு. அந்த பெருசை கையை விட்டு எடுத்து நான் தூக்கின உடனே போகும். இந்த ரோகை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு நல்லா செத்து போயிருக்கணும்.
போட்டுரு, போட்டுரு உள்ள.
இந்த கட்லா என்னத்துக்கு வாங்குறீங்க?
சும்மா வாங்கி.
தோ,
ஐயோ.
அதெல்லாம் ஒன்றாகாது, வந்துடும். நெகமாக இருப்பான். அது பெருசெல்லாம் எடு, அது போயிடும்.
பெருசு அங்கே கீழே ஜெருவில் ரெண்டு இது பாரு. எடு. அப்படியே இது காமி. ஆ.
உடனே ஓட்டு போட்டு எப்படி இருந்தது பார்த்தியா?
ம்.
நல்லா கட் பண்ணி ஜோல் போட்டு வச்சுக்கோ. அது எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு தெரியல. இதான் ஃபஸ்ட்டு வலை போடுறோம். நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாக விழுந்தது நண்பர்களே. பாருங்க, நல்ல சைஸு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஒரு ஆறு ஏழு கண்டை விழுந்துருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய ஜிலேபின்ட்டு. ஆட்டாது எடுக்கணும். எவ்வளோ பெரிய ஜிலேபி விழுந்துருக்கு பாருங்க.